நாம் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் போக போகிற முதல் இடம் இயற்கை அழகு கொட்டி கிடக்கிற இந்த தொட்டி பாலத்துக்கு தாங்க போக போகிறோம். இந்த தொட்டி பாலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா theni மாவட்டத்தில் இருக்குது. இது வருடத்தின் சில மாதங்கள் மட்டும்தான் இந்த தொட்டி பாலத்தில் தண்ணி போகுமா. இன்னும் பல விஷயங்கள் இந்த தொட்டி பாலத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த தொட்டி பாலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா theni மாவட்டம் கம்பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த மெயின் ரோடு நம்ம குமுளி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்கும். இந்த மாதிரி மண் ரோடு வரும்போது டூ வீலராக இருந்தால் போகுங்க. நாங்கள் கார் அங்கே மெயின் ரோட்லேயே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நடந்து போக ஆரம்பித்தோம். இந்த நடந்து போகும்போதே பாருங்களேன் வியூஸ்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. நாம் சினிமாவெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா theniன்னு சொல்லிட்டு சுற்றி பச்சை பசேல்னு காமிப்பாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நம்ம நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா சுற்றி வயல்வெளி, அந்த வயல்வெளியில் பார்த்திங்கன்னா நிறைய தென்னந்தோப்புங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்களேன் மலை, அருவி, மேகம், அந்த மலையை தொட்டுக்கிட்டு உரசிக்கிட்டு போகிற அழகு, அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணுதுங்க. இதோ சைடில் போது பாருங்கள், அதுதான் பதினெட்டாம் கால்வாய். இதில் தண்ணி போச்சுன்னா தண்ணி வந்துகிட்டு இருக்காங்க, ப தொட்டி பாலத்தில் வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தங்க. இது என்ன பண்ணுதுன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு கண்மாய்களை நிரப்புது. அதனால நிலத்தடி நீரும் உயருது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கருக்கு மேலே நேரடியாக நீர்ப்பாசனம் பெறத்துக்கு முக்கிய ஆதாரமே இந்த கால்வாய் தாங்க.
போக போக எப்படா தொட்டி பாலத்துக்கு போவோம் அப்படின்னு ஆசையை தூண்டிகிட்டே இருக்காங்க பாருங்களேன். மலையை மேகம் உரசிக்கிட்டு போகிற காட்சி, அந்த அருவி, சில்லுன்னு காற்று, வாவ், வேறு லெவல்.
ஃபைனலி நாம் தொட்டி பாலத்துக்கு வந்தாச்சு. இந்த தொட்டி பாலத்தோட நீளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் இருக்குங்க. அதே மாதிரி தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி ஹைட்டில் இருக்கும். ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஆழம் இருக்கும். அகலமும் அதே மாதிரி ஒரு ஆள் ஆழம் இருக்குங்க. இதுக்கு என்னாண்ட அந்த பக்கம் அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா பெரியார் லோயர் கேம்ப் இருக்குங்க. அங்கே தண்ணி திறந்து விட்டால் தான் அங்கேருந்து தண்ணி இதில் வந்து ஃப்ளோ ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோ இருக்குது, நல்லா போயிட்டே இருக்குது. நாம் நீச்சல் கூட அடிக்க தேவையில்லைங்க, அதுவே அடிச்சு போயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
பாருங்களேன், நாங்கள் ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்த தொட்டி பாலம் இதுதாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, மலை வியூலாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்க. பின்னாடி பாருங்க, ஒரு பெரிய அருவி. அந்த அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் பார்த்தீங்கன்னா அந்த இந்த தொட்டி பாலத்துக்கு கீழே போகுது பாருங்க. அந்த நீர் வழிக்கு எந்த வித தடையும் இருக்கக்கூடாதுன்னு தாங்க இந்த தொட்டி பாலத்தை இவ்வளோ ஹைட்டில் கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மீட்டர் ஹைட்டில் இருக்கும். ஒரு இரநூறு மீட்டர் தூரமாவது இருக்குங்க. ஆனால் இங்கேருந்து நாங்கள் அங்கே போனோம். ஆனால் இங்கிருந்தே முதல்ல குச்சி குச்சி நல்லா என்ஜாய் பண்ணுறோம். வாங்க நம்மளும் தொட்டி பாலத்துக்குள்ளே குதிக்கலாமா குதிக்கலாமா?
அண்ணன் எவ்வளோ நேரம் ஆயிட்டு? ரெண்டு தான். ஒரு ஆளா ஒரு ஆள் ஹைட் இருக்குதுங்க. தண்ணி நல்லா ஃப்ளோவாக போகுது, செமையாக இருக்குதுங்க, சூப்பர்.
நாங்கள் விடியற்காலையே போனதுனால அங்கே யாருமே இல்லை. நாங்கள் எத்தனை முறை குதித்து வந்தோம்னே கணக்கே இல்லைங்க. அத்தனை முறை இது பண்ணிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்ததுங்க உண்மையாலுமே.
ஓ நாங்கள் தொட்டி பாலத்தில் எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நல்லா ஆட்டம் போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆனால் போகிறதுக்கு மனசே வரல. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கு இடம்.
இந்த மாதிரி இடத்திற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துடணுங்க. அப்படி இல்லையா நாமளாக சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு வந்துடணும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து இந்த இயற்கையை நாம் என்ஜாய் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதுபோல் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம்.